ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் முப்பத்தி ஒன்பதாவது குறிப்பாக சேது பயணம். ராமலக்ஷ்மணர்கள் சீதையை தேடிக்கொண்டு வரும் வழியில் சுக்ரீவனுக்கு அவனுடைய கிஷ்கிந்தை நாட்டை வாலியிடத்திலிருந்து மீட்டு கொடுக்குறாங்க. மது மயக்கத்தில் இருந்த சுக்ரீவனோ தன்னுடைய தவறை உணர்ந்து லக்ஷ்மணனிடத்துல மன்னிப்பு கேட்டு ராமனை சந்திக்கிறான். ராமன் சுக்ரீவனிடத்துல சீதையை தேடி செல்லும் முயற்சியை தொடரலாமா? உன்னுடைய வானர கூட்டங்கள் எல்லாம் நலமாக இருக்கிறார்களா? ஹனுமன் எங்கே என்று விசாரிக்கிறார். ஹனுமன் தன்னுடைய வானர கூட்டங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு நாளை இங்கு வந்து சேருவான்னு சுக்ரீவன் ராமனிடத்துல சொல்றான். மறுநாள் மாபெரும் கடலை திரண்டு வருவது போல பல ஆயிரம் வெள்ளம் சேனைகளோட வானர கூட்டங்களோட ஹனுமன் ராமனை வந்து சந்திக்கிறான். அந்த வானர கூட்டத்துல பெரும் பலசாலிகளா பெரும் தலைவர்களா இருக்கிற நீலன், சாம்பவந்தன், சதவலி, கேசரி, தூமிரன், தரீமுகன், கயவன், துன்முகன், மயிந்தன், துமிந்தன், குமுதன், பதுமுகன், இடபன் இவர்களெல்லாம் அந்த வானர கூட்டங்களோட தனிப்பெரும் தலைவர்களாக இருக்காங்க. இத்தனை பெரிய வானர கூட்டங்களை பார்த்த ராமன் மிகுந்த ஆச்சரியமடைகிறார். இந்த வானர கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து நான்கு திசையிலும் போய் எப்படியும் நம் சீதாயை சீதையை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். சுக்ரீவன் இந்த வானர கூட்டங்களையும் அந்த தலைவர்களையும் நான்கு திசைகளையும் நான்கு திசைகளிலேயும் திசைக்கு பலராக பிரித்து தனித்தனியாக அனுப்பி அவர்கள் அனைவரும் சீதாதேவியை தேடி ஒரு மாதத்திற்குள் தன்னை வந்து அடையணும்னு சொல்லி அனுப்புகிறான். ராவணன் தென் திசையில சீதாதேவியை கடத்தி கொண்டு சென்றதால தென் திசை நோக்கி ஹனுமரையும் சாம்பவந்தனையும் அங்கதனையும் நீலனையும் தேடுவதற்கு அனுப்பி வைக்கிறான். தென் திசையை நோக்கி பயணப்படுற ஹனுமன் இடத்துல சுக்ரீவன் அவனுக்கு மிக அழகாக அந்த வழியை குறிப்பிடுறான். தென் திசை நோக்கி பயணப்படும் போது ஆயிரம் மைல் தூரம் கடந்த பின்ன விந்திய மலையும் நர்மதா நதியும் அதற்கு பிறகு ஹேமகூட்ட மலையும் வரும். இங்கேயெல்லாம் தேடி முடித்த பிறகு பெண்ணை நதிக்கரையில தேடி அதன் பிறகு கோதாவரி நதி தீரத்தை அடைந்து அந்த நதிக்கரையிலையும் நதியை சுற்றியுள்ள கிராமங்களிலும் தேடச் சொல்றான். கோதாவரி நதிக்கரையில தேடி முடித்த பிறகு அங்கும் சீதை தென்படவில்லை என்றால் அங்கிருந்து புறப்பட்டு காவேரி நதிக்கரையை அடைந்து காவேரியை சுற்றியுள்ள இடங்களிலெல்லாம் தேடச் சொல்றான். கடைசியாக மகேந்திர மலையிலும் தேடிவிட்டு தன்னிடம் ஒரு மாதத்திற்குள் வந்து அடைய வேண்டும் என்று கட்டளையிடுறான் சுக்ரீவன். வானர கூட்டங்களின் உதவியோட சீதாதேவியை தேடும் பணி தொடங்குறது. அடுத்ததா தர்பசயனம் பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.